இணைப்பில் பாஜக முன்னாள் ஆளுநர் தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. மேடம் வணக்கம். மேடம், மிகவும் எதிர்பார்க்கப்பட்ட ஒரு தீர்ப்பு. பொள்ளாச்சி பாலியல் குற்றவாளிகள் 9 பேருக்கும் தற்போது குற்றவாளி என ஒரு தீர்ப்பானது வழங்கப்பட்டிருக்கிறது. இது குறித்து உங்களுடைய முதல்கட்ட பார்வை என்ன மேடம்?
தாமதப்பட்ட தீர்ப்பாக இருந்தாலும் ஆறுதல் அளிக்கக்கூடிய தீர்ப்பு. இந்த தீர்ப்பு இதற்கு பின்பு நாம் இதற்கு முன்னால் வலைதளங்களில் பார்த்தோம், அந்த குழந்தைகள் எப்படி கதறினார்கள், அண்ணா என்னை விட்டுருங்க, கதற கதற அந்த குழந்தைகளை சீரழித்தவர்கள் நிச்சயமாக தண்டனை அடைய வேண்டும், உச்சபட்ச தண்டனை அடைய வேண்டும். இதுல என்னன்னா, மனிதாபிமானமான தீர்ப்பு சொல்லுங்க, வயதிற்கு ஏற்ற தீர்ப்பு சொல்லுங்க அப்படின்னு சொல்றதெல்லாம் நான் எந்த விதத்திலையும் ஏற்றுக்கொள்ள மாட்டேன். மனிதாபிமானம் இல்லாதவர்களுக்கு மனிதாபிமானம் உள்ள தீர்ப்பு வழங்க வேண்டிய தேவையில்லை. அதே மாதிரி வயதை வைத்து இப்பொழுது சலுகை கேட்பவர்கள் அந்த வயதுல தானே இந்த தப்பு பண்றாங்க, அதனால அந்த வயதை வைத்து சலுகைகள் கேட்பதற்கு அவசியம் இல்லை. இன்று கொடுக்கப்படும் தீர்ப்பு இது மேல் பெண்கள் மீது யாரும் கெட்ட நோக்கத்தோடு பார்வையை கூட செலுத்த முடியாது என்ற ஒரு தீர்ப்பாக அமைய வேண்டும் என்பது எனது கருத்து. யாராக இருந்தாலும் எப்படிப்பட்டவர்களாக இருந்தாலும் பெண்களை சீரழித்தால் அவர்கள் இந்த வாழ்க்கைக்கு அவர்கள் உகந்தவர்கள் அல்ல என்பதை இந்த தீர்ப்பு கொடுக்க வேண்டும் என்பதும், வருங்காலத்தில் எல்லோருக்கும் ஒரு பாடமாக அமைகின்ற அளவிற்கு இந்த தீர்ப்பு இருக்க வேண்டும் என்பதும், பாதிக்கப்பட்டவர்களுக்கு தீர்ப்பு மட்டும் இல்லாமல் அவர்கள் மறுவாழ்வு கிடைப்பதற்காக தீர்ப்பு இருக்க வேண்டும் என்பதும் எனது விருப்பமாக இருக்கிறது.
இணைப்புல வந்து உங்களுடைய கருத்துக்களை பதிவு செஞ்சதுக்கு நன்றி மேடம்.